என் பேர் பிரேம், நான் swathi organic farmலேருந்து பேசுகிறேன். மாடில் வந்து கொஞ்சம் நிறைய loss ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய வியூவர்ஸ், ஒரு 70-80 தௌசண்ட்க்கு மேலே நல்ல வியூஸ் போச்சு. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அதில் நான் வந்து ஃபுல் வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஃபுல்லாக என்ன நடந்தது, எதை அதில் எப்படி loss ஆச்சுன்றதெல்லாம் நாங்கள் வந்து ஃபுல்லாக சொல்லலை. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதில் நிறைய கொஷின் பண்ணி நீங்கள் தெரிஞ்சு தானே பண்ணீங்க, தெரியாத பண்ணீங்க அப்படின்ட்டு நிறைய கொஷின் கொஞ்சம் பேர் திட்டிருந்தீங்க, கொஞ்சம் பேர் நிறைய பேர் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து நாட்டு மாடு வளர்த்து அதுலேருந்து நல்ல பால் சோர்ஸ் பண்ணி இன்கம், அதாவது ப்ராஃபிட் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்லாம் எதுவும் கிடையாது. நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் வரணும், அதை பண்ணி அதை வச்சு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. நாங்கள் இன்டகிரேட்டட் ஃபார்மாக தான் ஆரம்பித்தோம். இன்டகிரேட்டட் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டி மாடு இருக்கணும், ஆடு இருக்கணும், கோழி இருக்கணும், மீன் இருக்கணும், விவசாயமும் பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள், தேனி, இந்த மாதிரி நிறைய நாங்கள் யோசிச்சு தான் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். இது மாதிரி பண்ணும்போது மாடு வந்து நாங்கள் கொரோனாவோட ஸ்டார்டிங் டைமில் வந்து நாங்கள் மாடு வந்து புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் புக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் கொரோனா ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த லோடு எடுத்துகிட்டு வர்றதுக்கான வயபிலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இங்கேருந்து நாங்கள் வந்து ஜெய்ப்பூர் போய் எடுத்துகிட்டு வரும்போதும், ராஜஸ்தான் சைடில் போய் அடுத்த லோடு எடுக்கும்போது, இந்த மாதிரி இந்த தூரம் டிஸ்டன்ஸ் நாங்கள் ட்ராவல் பண்ணதில் அவங்க எங்களுக்கு கொஞ்சம் நிறைய விஷயம் பண்ணாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போய் எங்கள் மாடு பார்த்து செலக்ட் பண்ணிங்கன்னா நல்ல பீஸாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், நல்ல பீஸ்னால் மதர் ப்ரீடு பார்த்து கண்ணுக்குட்டி நீங்கள் செலக்ட் பண்ணணும். அந்த மாதிரி செலக்ட் பண்ணிங்கன்னா நல்ல கண்ணுக்குட்டி கிடைக்கும். அந்த கண்ணுக்குட்டி ஒரு 15,000, 16,000, 17,000, 18,000 அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அங்கேருந்து இங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒன்றரை, அதாவது ஒரு கண்ணுக்குட்டிக்கு 15,000 ரூபாய் அளவுக்கு ஆகிடும். ஸோ உங்களுக்கு 30,000 40,000 செலவாயிடும். அதில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்றி விட்டுட்டு நீங்கள் கூட போனீங்கன்னா வழியில் யாராவது உங்களுக்கு மகாராஷ்டிராலையோ இல்லை எங்கேயாவது மடக்குனாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வெளியூர் ஆள், நீங்கள் வந்து மாடு வந்து கறிக்கு எடுத்துன்னு போகிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு உங்களை அடிச்சிடுவாங்க. அதனால் நீங்கள் போகாதீங்க, இங்கே இருக்கிற எங்களோட எம்ப்ளாயிஸ் வந்து ஒரு ஆள் போவார், இல்லை அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவர் யாராவது ஒருத்தர் ஏற்றி விடுவோம், அவருக்கு ஒரு 10,000 கொடுத்துருங்க, அவர் வந்து உங்களுக்கு சேஃப்டியாக கூப்பிட்டு வந்து அங்கே இறக்கிடுவாருன்னார். சரி அப்படின்னு ராஜஸ்தானில் சாரி ஜெய்ப்பூர்கிட்ட அங்கே ஸ்டார்ட் ஆகி இங்கே வரும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் மகாராஷ்டிராவில் வந்து ஒரு இடம் ஹால்ட் மாதிரி போட்டு கண்ணுக்குட்டியில் மாடு எல்லாத்தையும் இறக்கி கட்டுவாங்க. கட்டிட்டு திரும்பவும் அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் ஏற்றி ஒரு நாள் விட்டு ரெஸ்ட் விட்டு வண்டியில் ஏற்றி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ஒரு நாளும் ஒரு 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 ட்ரிப்புக்கும் ஒரு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டாங்க. எப்படின்னா, ஒன்று வந்து ஒரு கண்ணுக்குட்டி இறந்துடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு டைம் வந்து இறக்கி கட்டி திருப்பி ஏற்றும் போது ஒன்று ஓடி, ரெண்டு கண்ணுக்குட்டி ஓடிடுச்சு, அப்புறம் ஒன்றை பிடிச்சின்னு வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணுக்குட்டிக்கு குறைஞ்சிருச்சு. மூணாவது ட்ரிப்பில் வரும்போது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு கண்ணுக்குட்டி இறந்துடுச்சு அப்படின்ட்டாங்க. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு ட்ரிப்புக்கும் ஒரு ஒரு கண்ணுக்குட்டி அவங்க அடிச்சிருவாங்க. அது நம்ம ஏற்றி விடும்போது அங்கே இருப்போம், இறக்கி விடும்போது அங்கே ஒரு கண்ணுக்குட்டி மிஸ் ஆகும். ஸோ அதில் ஒரு loss. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அங்கே போய் நாங்கள் ரெண்டு டைமும் வந்து நாங்கள் கண்ணுக்குட்டி பார்த்து செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தோம். மூணாவது டைம் பார்த்தீங்கன்னா அவரே ஏற்றி விட்டார். அதில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் நிறைய ட்ராபேக்கு. அவர் நம்பிக்கையாக பண்ணுவாருன்னு நினச்சோம், ஆனால் அவர் எல்லாத்தையும் கண்ணாமண்ணான்னு ஏற்றி விட்டுட்டாரு. அதனால் எங்களுக்கு வந்து இங்கே அதை சேல் பண்ணவும் முடியல. எங்களால் அதை வச்சு சனைக்கு கொண்டு வந்து ப்ராசஸ் பண்ணவும் முடியல. ஸோ அந்த மாதிரி ஒரு பீஸெல்லாம் ஏற்றி விட்டார். ஸோ நாங்கள் அதை வச்சு நாங்கள் எங்களால் மேனேஜ் பண்ண முடியல. இது வந்து இப்போ நான் இது வரைக்கும் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து இங்கே கொண்டு வரதுக்கான சுச்சுவேஷன். ஸோ இது போலீஸ் மடக்கிட்டாங்க, வண்டியை பிளாக் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் கூட போனீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வண்டியில் ஏறி நீங்கள் வர வேண்டியது தான். வழியில் ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்கள் பேசி இந்த மாதிரி இது வந்து வளர்க்குறதுக்கு எடுத்துகிட்டு போகிறோம், அவங்க டிரைவர் பேசிக்குவாங்க, நீங்கள் அமைதியாக இருந்தாலே போதும், எல்லாமே அவங்க கிளியர் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் அங்கே போய் எடுக்கிறதுன்றது போது நீங்கள் தான் போய் கண்ணுக்குட்டியை பார்த்து எடுத்துக்கிட்டு வரணும். மதர் பிரீடு பார்த்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபார்முக்கு நல்லது. ஸோ நாங்கள் ரெண்டாவது விஷயம் என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்டெகிரேட்டட் ஃபார்ம்ன்றதால ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் மேண்டேட்டாக செய்ய வேண்டியது, எந்த இடத்துல மழை பெஞ்சால் தண்ணி நிற்கும், எங்கெல்லாம் தண்ணி நிற்காது. இப்போ நாங்கள் ஷெட்டை கட்டி முடிச்சுட்டு நாங்கள் ஃப்ரேம் பண்ணும்போது அந்த வீடியோவில் சொல்லியிருந்த ஃபஸ்ட்டு மழைக்கே வந்து பார்த்தீங்கன்னா முட்டிக்கால் தண்ணி சுற்றி ஷெட்டை சுற்றி இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ணி நாங்கள் ஃபுல்லாக பிளாக் பண்ணோம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயம் வந்து நீங்கள் ஒரு 6 மந்த் நீங்கள் வேறு ஒரு ஃபார்மில் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாகவே தெரியும் அந்த ஃபார்மில் அவங்க அதுக்கான ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க, அது உங்களுக்கு சொல்லுவாங்க. இதை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கின்னு ஈஸியாக போயிட்டு உங்கள் ஃபார்மில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்கள் ஃபார்மில் ஒரு 6 மாதம் எதுவும் ப்ராசஸ் பண்ண வேண்டாம். உள்ளே போங்க, டெய்லி 5 மணி 6 மணிக்கு ஃபார்முக்குள்ளே போங்க, வேலி ஃபின்சிங் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், உள்ள ஃபார்மில் அக்ரிகல்ச்சர் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள். நார்மலாக உங்களோட இதில் வந்து எப்படிலாம் நடக்குது, மழை பெஞ்சா எங்கே தண்ணி நிற்கிது, மழை பெய்யலைன்னா எங்கே இதுவாகுது, எல்லாமே வந்து பாருங்கள். ஃபுல்லாக சுற்றி சுற்றி பாருங்கள். உங்களை இடம் வந்து எது கன்வீனியன்ட்ன்றது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறமா அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த எங்கே மீன் குட்டை போடலாம், எங்கே அசோலா குட்டை போடலாம், இந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு ஒரு ஃப்ரேம் வரும். எங்களோட ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மிளகா பண்ணுவோம், நெல் நடுவோம். சில டைம்ஸில் பார்த்தீங்கன்னா மீன் குட்டை ஃபுல்லாகவே வந்து நெல் நட்டு அறுப்போம். இந்த மாதிரி நாங்கள் மாற்றி மாற்றி ப்ராசஸ் பண்ணுவோம். ஏய் உட்காருப்பா. இது மாதிரி நாங்கள் மாற்றி மாற்றி ப்ராசஸ் பண்ணுவோம். இப்போ இந்த நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே தான் இருக்கும். ஸோ இதுங்க இருக்கிறதுக்கான இடமும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபார்முக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு மழை பெஞ்சாவோ வெயில் காஞ்சாவோ நீங்கள் வந்து உள்ளே இங்கே பர்மனெண்ட்டாக உட்காந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கணும். ஸோ நீங்கள் வர்ற இடத்துல வந்து ஒர்க் பண்ண முடியல, மழை பெஞ்சிச்சு என்னால் எங்கேயும் ஓரம் ஒதுங்க முடியல, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதே மாதிரி வெயில்னால மரம் இருக்கணும் நிறைய, அந்த மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணணும். அதுக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு வீடு, இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரேம் பண்ணால் மட்டும்தான் உங்கள் ஃபார்மிங்கை வந்து கரெக்டாக பண்ண முடியும். இன்னொன்று, நான் ஃபிஷ் பாண்டை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு என்ன ஃபீட் பண்ணணும், எப்படி ஃபிஷ் பாண்ட் கட் பண்ணணும் எல்லாமே சொல்லி போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த மாடும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இது. ரெண்டாவது வந்து நீங்கள் ஃபார்மிங்கில் இன்னொன்று நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நிறைய காசு வச்சுருக்கீங்க, அதனால தான் வந்து நிறைய செலவு பண்ணிவிட்டு loss பண்ணியிருக்கீங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. நானும் கடன் வாங்கி தான் இதை நான் பண்ணேன். கடன் வாங்கி தான் இந்த ஃபின்சிங் போட்டு எல்லாமே வந்து லோனு அது இதுன்னு போட்டு பண்ணிவிட்டு இன்றைக்கி கடன் கட்டிகிட்டு இருக்கேன். வர சேலரியில் ஒன்றும் மீறி இல்லை, எல்லாத்தையும் வந்து நான் கடன் தான் கட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஷெட்டை ஃப்ரேம் பண்ணும்போது லேபர் காஸ்ட், எனக்கு இந்த இன்டகிரேட்டட் ஃபார்ம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பர்சன் தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. எப்படின்னா கோழி இருக்குது, மீன் இருக்குது, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ப்ராசஸ் ஃபுல்லாக நடக்கும். மாடு இருந்தது, இப்போ மாடு இல்லை, 2 மாடோ 3 மாடோ தான் இப்போ நான் வச்சிருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாமே சேர்த்தே ஒரு எம்ப்ளாயி தான் வச்சிருக்கேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் ஃபார்மை ஃப்ரேம் பண்ணுறது அந்த மாதிரி இருக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃப்ரேம் பண்ணுற ஃபார்மில் மேக்ஸிமம் லேபர் ஓரியன்டாக இருக்கக்கூடாது. நீங்கள் உள்ளே வந்தால் எங்கே தண்ணி திறக்கணும், எங்கே தண்ணி திறந்தால் எங்கே போகும், அந்த தண்ணியை எப்படி பிளாக் பண்ணி உங்களோட சாணத்தெல்லாம் தண்ணியிலேயே கரைச்சி எடுத்து போய் மீன் குட்டையில் விட முடியும், திரும்பி அதெல்லாம் எல்லாத்தையும் கரைச்சி அங்கேருந்து எப்படி மீன் சாப்பிட்டதுக்கு போக மீதி இருக்கிற அதோட எச்சம் எல்லாம் தண்ணியில் கலந்து எப்படி ஒரு ஒரு நெல்லுக்கு போகிறது, மிளகாய்க்கு போகிறது அப்படின்றத நீங்கள் ஃப்ரேம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க்கு ரொம்ப கம்மியாயிடும். உங்களோட லேபர் உங்களை விட்டு போக மாட்டாங்க. மேக்ஸிமம் அவங்களுக்கான ஒர்க்கு வந்து மெயின்டைன் பண்ணுற மைண்ட் செட்டில் இருப்பாங்களே கண்டி டெய்லி வந்த உடனே ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி மைண்ட் செட் இருக்காது. ஸோ டெய்லி ஹார்ட் ஒர்க் இல்லாமல் மெயின்டைன் பண்ணும்போது அவங்களும் வந்து இங்கேருந்து போக மாட்டாங்க, உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அதிகமாக அவங்கள கொஷின் பண்ணுறத விட அவங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாகவே எல்லாத்தையும் சொல்லி வேலை வாங்கிக்கிறது நல்லது. ஸோ அவங்களுக்கு தேவையானதை நம்ம பண்ணுறதால அவங்களும் இங்கேருந்து போக மாட்டாங்க. ஒன்று ரெண்டு விஷயம். மூணாவது மாடில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாடு வச்சு யாராவது மாடு வச்சு வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போயிட்டு ஃபார்ம் பண்ணுறவங்ககிட்ட போங்க. சும்மா ஜென்ரலாக வச்சுருக்கிறவங்க உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு ஃபார்மிங் மாதிரி பண்ணுவாங்க, இன்டெகிரேட் ஃபார்மிங் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணீங்கன்னா டெய்லி ஈவினிங் அவங்க போகிற டைமுக்கு நீங்களும் போங்க, இல்லை மார்னிங் போங்க, எப்படி உங்களுக்கு டைம் கன்வீனியண்ட்டாக போங்க. அவங்க என்ன மாதிரியான ஒர்க் எல்லாம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து அடாப்ட் ஆகிடுவீங்க பண்ணுறதுக்கு. ஸோ மாடு நான் வந்து ப்ராஃபிட்டு அதில் வந்து அவ்வளோ வந்துடும் இவ்வளோ வந்துடும்லாம் சொல்லலை. உங்களுக்கான ப்ராசஸ் எனக்கு வழி ப்ராப்ளம்ன்றதால நான் பண்ணலை. இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா. ஆனால் வந்து போக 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 உங்களுக்கு பேர்டன் ஜாஸ்தியாகும். என்ன மாதிரியான இந்த டிசீஸ்க்கெல்லாம் என்ன கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அப்சர்வ் பண்ணுறது இன்னொரு ஃபார்மில் போய் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும். இங்கேயும் நிறைய பேர் வருவாங்க, என் கூட ஒரு 10 நாள் 20 நாள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்பா முடியல இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா சொல்லாத கொள்ளாதே காண போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்குது. இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொன்னோன்னா, இந்த பால் கறக்கிற விஷயம், மார்க்கெட்டிங் பண்ணுற விஷயம், இதெல்லாம் வந்து நீங்கள் பேசிக்காக எனக்கு எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் 30 மாடு வாங்கிட்டீங்க, 30 மாடு வாங்கி நீங்கள் அதிகமாக காசு சம்பாதிக்கணும்னு நினச்சிட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு loss அப்படின்னு. அது அப்படி இல்லைங்க. 30 மாடாவது மினிமம் வாங்கினா தான் அதில் 5 இல்லை 10 மாடு கறக்கும். அந்த கறக்கிற குவான்டிட்டி போகும்போது நமக்கு வர்ற செலவு, இந்த 30 மாடுக்கான தீனி, அங்கே லேபருக்கான ஒர்க்கு, ஒர்க் பண்ணுறவங்களுக்கான சேலரி, இது அதுக்கப்புறம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுற இடத்துக்கான ஒர்க்கு, நிறைய செலவு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ராசஸ் அவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் அப்படியே நிற்குன்றது கிடையாது. நீங்கள் டெய்லி டெய்லி அந்த ப்ராசஸை வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வந்து பார்க்குறீங்க, இப்போ ஒரு இடத்துல பில்லு முளைஞ்சிருக்கு, அதை நீங்கள் கட் பண்ணுறீங்க இல்லை உழவு ஓட்டுறீங்க அப்படின்னா ரெகுலராக அந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணிட்டு இருக்கணும். ஒரு 3 months once 2 months இது. ஸோ இதுக்கெல்லாம் எக்ஸ்பென்ஸ் தேவை. ஸோ நீங்கள் வந்து 10 மாடோ 2 மாடுலேயே ஸ்டார்ட் பண்ணி நம்ம பண்ணுறதுக்கு நம்மளால் பண்ண முடியாது. அந்த மாதிரி மினிமம் ஒரு 10லேருந்து 15 மாடு இருந்தால் மட்டும்தான் லேபர் காஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணி உங்களால் பண்ண முடியும். ஸோ நீங்கள் எல்லாரும் கேட்டீங்க 30 மாடு நீங்கள் அதிகமாக கை வச்சிட்டீங்க. நான் 30 மாடு வைக்கல, 10 10 மாடாக தான் வச்சோம். இதுக்கு முன்னாடி 2 மாடு 2 காங்கையை மட்டும் வச்சு மெயின்டைன் பண்ணோம். இதில் என்ன மிஸ்டேக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது செனையாகி பால் கறக்கும் போது அந்த பாலுக்கான மார்க்கெட் வந்து இல்லை.
மார்க்கெட் இல்லைன்னா வாங்குறதுக்கு ஆள் இல்லையான்னு கேட்பீங்க. வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்க. அவங்களுக்கு ரீச் பண்ணுறதுக்கான டைமிங் எங்களுக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம ரீச் பண்ணுறதுக்குள்ளே அவங்க ஒன்றும் இருக்க மாட்டேறாங்க. இல்லைனா கொடுக்கும்போது பால் அவங்களுக்கு பிடிக்கலன்னுறாங்க, இல்லை ஏதாவது ஒரு குறை சொல்கிறாங்க. ஸோ அந்த விஷயம்லாம் நான் ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை விட்டுடுங்க. இப்போ நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு குரூப்பை ரெடி பண்ணுங்கள். எப்படின்னா உங்கள் மொபைலில் ஒரு 100லேருந்து 500 கான்டாக்ட் வச்சுருப்பீங்க, இல்லை 100 கான்டாக்ட் வச்சுருப்பீங்க. அது எல்லாத்தையும் வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாரையும் ஒரு குரூப்பில் எடுத்துகிட்டு வாங்க. குரூப்பில் எடுத்துகிட்டு வந்து அது எல்லாருக்கும் வந்து அந்த மெசேஜை போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஃபார்மில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றத மெசேஜாக போட்டுக்கிட்டே இருங்க. அவங்க மெசேஜ் பார்க்குறவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வீடியோவும் பார்ப்பாங்க, நீங்கள் உள்ள நேச்சுரலாக என்ன பண்ணுறீங்கன்றது. ஸோ அவங்களுக்கான டிமாண்ட் வைப்பாங்க. எனக்கு முட்டை வேணும்ப்பா ரெகுலராக, எனக்கு மீன் வேணும், இல்லை எனக்கு பால் வேணும், இந்த மாதிரி டிமாண்ட் வைப்பாங்க. அவங்க வைக்கிற டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரியான குவான்டிட்டியை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ ஒரு 3 மாடு இருக்குது, 2 மாடு கறக்குது அப்படின்னா அந்த 2 மாட்டுக்கான பர்சன் உங்கள்கிட்ட ஆல்ரெடி இருக்கணும். நீங்கள் அவங்க சொசைட்டியில் வாங்கினா கூட உங்ககிட்ட மாறி இந்த மாதிரி இருக்கா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான அந்த விஷயம் தெரிஞ்சு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பர்சன்ஸை அக்குமுலேட் பண்ணுங்கள். நீங்கள் 100 கான்டாக்டில் வந்து ஒரு பர்சன் தான் அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த ஒரு பர்சன்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் ஒரு 1 இயரில் கூட அக்குமுலேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ எனக்கு முட்டைலாம் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இந்த குரூப்லலாம் போட்டு வச்சிருந்து அவங்களுக்கு ரீச் ஆகிட்டு இருந்தது. அதில் ஒரு ஒரு ஆளாக இப்போ எனக்கு கால் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருக்கும் போட்டு வச்சுருந்தேன். அவங்கள வந்து எங்கள் ஃபார்மில் வந்து பார்ப்பாங்க. ஃபார்ம் பார்த்துட்டு இந்த மாதிரி நாட்டுக்கோழி தானா, சிறுவிடை தானா, மீன் வந்து எதுவுமே கலப்படம் இல்லாத, எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ராவாக வேறு எதுவும் தீனி போடாமல் தவிடு புண்ணாக்கு தான் வைக்கிறாங்களா, இப்படி தான் வளர்க்குறாங்களா. சில பேர் வந்து நாய் அடிச்சு போட்டுறாங்க, அதை அடிச்சு போட்டுறாங்க, நிறைய கதை சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இப்படி தான் வளர்க்கணுன்ற ஒரு ஃப்ரேம்க்கு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த ஃப்ரேமில் எல்லாமே வளர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஈஸியாக இன்டெகிரேட்டட் ஃபார்ம் பண்ணலாம். இன்டெகிரேட்டட் ஃபார்மில் இந்த மாட்டு பண்ணையில் இந்த எனக்கு சொன்ன நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க அந்த வீடியோக்கு, அது எல்லாமே நான் பார்த்துருந்தேன். அந்த வீடியோக்கு தேங்க்ஸும் போட்டிருந்தேன். அதில் நிறைய டெலிட் பண்ணாங்க, நிறைய ஓகேனாங்க. அந்த வீடியோஸ்க்கான ரிப்ளை தான் இது. ஸோ மக்களுக்கு வந்து நல்ல பொருள் கொடுக்கணுன்றதுக்காக தான் இதை நாங்கள் பண்ண வேண்டி நிறைய ப்ராஃபிட் எடுத்து நிறைய பேக்கெட்டில் வச்சுன்னு போனோம். நான் வந்து ஏர்ன் பண்ணி பெரிய ஆளாகணும் அப்படிலாம் இல்லை, எங்களுக்கான இருக்குது. அந்த சோர்ஸை வந்து மருந்து இல்லாத ஒரு பொருளாக ரெடி பண்ணி எல்லாருக்கும் இஷ்யூ பண்ணணும்னு நினச்சோம். அதில் அவ்வளோ பாசிட்டிவாக அடாப்ட் ஆகலை. ஏன்னா எல்லாரும் வந்து கம்மியாக எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எனக்கு வர்ற பொருள் எல்லாமே வந்து கடையில் கொடுக்குறது, இந்த கோதுமை தவிடு புண்ணாக்காகட்டும் எல்லாமே வந்து ரொம்ப ரேட்டு ஜாஸ்தி, லேபர் காஸ்ட்டும் அதிகம் தான். ஸோ நான் லேபர் காஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணி எல்லாமே ஓரளவுக்கு ஒரு எம்ப்ளாயியில் வச்சு பண்ணுற மாதிரியான ப்ராசஸ்லாம் பண்ணிட்டேன். யார் வேணாலும் வாங்க, உங்களுக்கு எல்லாமே டீச் பண்ணுறோம், லேர்ன் பண்ணுங்கள், எடுத்துகிட்டு போய் உங்கள் ஃபார்மில் நீங்கள் அதே பண்ணலாம். பை நேச்சர் என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் நான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மாட்டு பண்ணையில் லாஸு அப்படின்னா இதுதான் லாஸு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன் எல்லாமே, உங்களுக்கு என்னென்ன பண்ணேன், எதனால லாஸ் ஆச்சு அப்படின்ட்டு. ஸோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் நெகட்டிவாக நிறைய பேர் என்னை திட்டுறதால பிரயோஜனம் கிடையாது. நான் அதுலேருந்து நான் மீண்டு வந்து அடுத்த ப்ராசஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து அதை பண்ணும்போது இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் தயவு செய்து பண்ணாதீங்க. அதே மாதிரி ஷெட்டு எப்படி ஃப்ரேம் பண்ணுறதுன்ற விஷயம் நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள். லேபர் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியுமோ கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் டெய்லி சாணம் அள்ளணும் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் கிடையாது. நீங்கள் அந்த சாணம் மோட்டர் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக சாணம் அடிச்சின்னு போய் தண்ணி தொட்டி வழியாக வெளியில் வந்து மீன் குட்டைக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் நான் பண்ணி வச்சிருந்து தான் மெயின்டைன் பண்ணோம். ஸோ அதில் தான் கொஞ்சம் நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆச்சு. ஆனால் ஷெட்டு நான் கம்ப்ளீட்டாக வச்சுருக்கேன். ஏன்னா அது ஃபர்தராக கோழிக்கு ரெடி பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் நாங்கள் நிறைய வாத்துலாம் வளர்த்தோம், அதில் கொஞ்சம் மைனஸ் ஆச்சு. நான் அதை பற்றி வீடியோ தனியாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோக்கான ரிப்ளை தான் இது. ப்ரீவியஸாக ஒரு வீடியோ ஒன்று ஓடிட்டு இருக்கு, 70,000 80,000 மேலே நல்லா வியூஸ் போயிட்டுருக்கு. அவர் ட்ராவல் வித் கபீர்ன்ற அந்த இதில் பாருங்கள். அதை அவர் கூப்பிட்டு எனக்கு திருப்பி ரிப்ளை கொடுக்குறது எனக்கு தெரியல. ஸோ அதனால் நான் டேரெக்டாக என்னோட இதில் போட்டுட்டேன். லிங்க் இருக்கிறவங்க எடுத்து பாருங்கள், உங்களுக்கு இதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்கேன் பாருங்கள். Thank you.